அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசபட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்திருக்கும் ராம்ஜி முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தோர் மறுவாழ்வு மையத்தின் மூலம் ஒருங்கிணைப்பு செய்யப்பட்ட முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்களை பெரியகுளம் மேதமிகு தேவர் சிலை அது அருகிலிருந்து அவர்களை ஊர்வலமாக அழைத்துச் செல்ல பாதுகாப்பும் அரவணைப்பும் கொடுத்த தென்கரை காவலர்களுக்கும் தென்கரை ஆய்வாளர், துணை ஆய்வாளர் அனைவருக்கும் நன்றியை பணிகின்றோம்.
பெரியகுளம் மாநில தலைமை மருத்துவமனை தேடி வருங்க.
மேலும் நாம் இந்த பேரணியை முடித்து திடல் அமைத்து பேசும் இடம் வடகரை காவல் நிலையத்திற்கு உட்பட்டதாகவும் உள்ளது.
போய் கேட்டோன்னே அடடா இப்படிப்பட்டவங்க இங்க இருக்கிறாங்களா, உடனே அவங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு அவங்களும் எங்களுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. பாருங்க, நாங்க இருக்கிற இடம் கைலாசநாதர் கோவில்.
ஆகவே வடக்கு காவல் நிலைய காவல் ஆய்வாளர்,
இப்ப வந்திருக்கிற இடம் பெரியகுளம் புதிய பஸ் நிலையம்.
காவல் துணை ஆய்வாளர், காவலர்கள் ஆகியோரும் எங்களுக்கு பாதுகாப்பு நல்கி இந்த பேரணியை சிறப்பாக முடிக்க உதவினார்கள்.
இந்த ரெண்டு இடத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க ஆரம்பிச்ச இடம் தேவர் சிலை, மேதமிகு தேவரையாவினுடைய சிலை அருகில் எப்பொழுதும் நாங்கள் தொடங்குகின்றோம்.
மேலும் எங்களுக்கு ஆம்புலன்ஸ் உறுதுணையாக வேண்டும் என்று சொன்ன உடனேயே பெரியகுளம் தலைமையிடத்து அரசு மருத்துவமனையின் டீன் அவர்கள் எங்களுக்கு ஆம்புலன்ஸும் பாதுகாப்பு கொடுத்து உதவினார்கள்.
அந்த இடத்தில் எங்களை ஒருங்கிணைத்து வரும்பொழுது எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த தென்கரை காவல்துறை காவலர்கள், உதவி காவலர்கள்,
முதுகுத்தண்டு காயமடைந்தவுடன் நாம் மூன்று விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும்.
காவலர்கள் ஆகியோர்களும்
அதுதான் முதுகுத்தண்டு மறுவாழ்வு பயிற்சி.
இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கும் இந்த இடம்
ஒன்று, நமக்கு மலம் சிறுநீர் சரியாக வெளியேறாது அல்லது வெளியேறுவதில் சிக்கல் இருக்கலாம்.
வடக்கு காவல்துறைக்கு சொந்தமான
அதை சரிப்படுத்திக் கொள்வதற்கும் காயங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் பெட்ஷியர் இல்லாமல் இருப்பதற்கும் வந்ததுடன் அதை எப்படி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லணும்னு சொன்னால் ரொம்ப நீண்ட நேரம் ஆயிரும். அவர் அமைதி ஆமாம், அரசு கள்ளர் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்து தற்பொழுது ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவர். சிறந்த எழுத்தாளர், கட்டுரையாளர், ஒரு பன்முக திறமை கொண்ட பேச்சாளர், தனி சொற்பொழிவாளர், இன்னும் சொல்ல போனால்.
மேலும் நிகழ்ச்சியை மெருகூட்டும் வகையில்
சொல்றேன்.
இன்று அரசு விடுமுறை, மிலாடி நபி என்றும் கூட பார்க்காமல் இந்த நிகழ்வுக்காக சிரத்தை எடுத்து வந்த எங்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளர்கள் நல அலுவலருக்கும் நன்றியை பணிகின்றோம்.
பெரியகுளம் மாநில தலைமை மருத்துவமனை தேடி வருங்க. போய் கேட்டோன்னே அடடா இப்படிப்பட்டவங்க இங்க இருக்கிறாங்களா, உடனே அவங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு அவங்களும் எங்களுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. பாருங்க, நாங்க இருக்கிற இடம் கைலாசநாதர் கோவில்.
மேலும் ஏதோச்சியமாக எங்களோடு தொடர்பில் வந்த எழுத்தாளர்
இப்ப வந்திருக்கிற இடம் பெரியகுளம் புதிய பஸ் நிலையம்.
திரு செந்தில் அவர்களுக்கும் நன்றியை பணிகின்றோம்.
ரெண்டு இடத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆரம்பிச்ச இடம் தேவர் சிலை, மேதமிகு தேவரையாவினுடைய சிலை அருகில் எப்பொழுதும் நாங்கள் கடந்து வருகின்றோம்.
சிறப்பாக நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்து கொடுத்த எங்கள் பொன்னகை வெளிச்சம் சிதம்பரண்ணா அவர்களுக்கும் நன்றியை காணிக்கையாக்குகின்றோம். எங்களோடு மழை என்று கூட பார்க்காமல் பயனாளர்கள் இவ்வளவு பேர் எங்களோடு தொடர்ந்து பேரணியை முடிக்கும் வரை இருந்து சிறப்பித்த அனைத்து பயனாளிகளுக்கும் நன்றிகளை பணிகின்றோம்.
இந்த இடத்தில் எங்களை ஒருங்கிணைத்து வரும்பொழுது எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த தென்கரை காவல்துறை காவலர்கள், உதவி காவலர்கள்,
இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுக்கும் வண்ணம் சின்னமனூரிலிருந்து கடந்து வந்து எங்களோடு ஆதரவு கொடுத்த ஜெயம் மாற்றுத்திறனாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் தலைவர் பூபதி அவர்களுக்கும் நன்றியை பணிகின்றோம்.
காவலர்கள் ஆகியோர்களும், இப்பொழுது நாம் அமர்ந்திருக்கும் இந்த இடம் வடக்கு காவல்துறைக்கு சொந்தமான.
ஊனமான மழைப்பொழுதில் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் தேனி மாவட்டம் DDRO அம்மா அவர்களுக்கு மிகுந்த நன்றி. எங்களுடைய மாமா சிதம்பரம் அவர்களுக்கு மிக்க நன்றி. மற்றும் மழை வெயில் என்று பாராமல் எங்களுக்கு துணை நிற்கும் காவல் ஆய்வாளர்களுக்கு மிகுந்த நன்றி. மற்றும் வருகை தந்திருக்கும் ராம்ஜி டிரஸ்ட் உறவுகளுக்கு அனைவருக்கும் மிகுந்த நன்றிகளை சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றிக்குமே நன்றி.